தமிழரசு கட்சியினுடைய உள்ளக முரண்பாடுகள், கட்சி தலைமை விடயங்கள், நீதிமன்றங்களை ஏறுகின்ற இந்த தன்மைகள், உள்ளக முரண்பாடுகளால் தொண்டர்களுடைய பிளவுத்தன்மைகள். ஏனென்று சொன்னால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு காலத்தினுடைய தேவை கருதி எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களாலே உருவாக்கப்பட்ட அந்த நாமம் இன்றைக்கு அது முற்றிலுமாக உடைபட்டு
இலங்கை தமிழரசுக் கட்சி ஒருபோதும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைக்கின்ற நோக்கத்தோடு நாங்கள் அந்த முடிவினை எடுக்கவில்லை.
சாத்தியம் நினைக்கின்றீர்களா?
நாங்கள் அரசியலுக்கு கூறுவென்று பொய்யாகவும் இருக்கலாம்.
ம் ஆனால் பொது வழியிலேயும் சமூக ஊடகங்களிலேயும் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இரு பிரதான தலைவர்களை மையப்படுத்தி இரு பிரதான தலைவர்களுக்கும் அவர்களுடைய தொண்டர்களிலே இரண்டாக புரிந்திருக்கின்றார்கள்.
இலங்கை தமிழரசுக் கட்சி எப்பொழுது தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து அந்நியப்படுகிறதோ அதனூடாக இங்கே ஒரு இனப்பிரச்சினை, தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை நீக்கி செய்யலாம் என்று தென்னிலங்கை சக்திகளும் இங்கே சில புல்லுருவிகளை வைத்து செயற்படுத்துவார்கள். கட்சியிலே சில உள்ளக முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அது தற்பொழுது நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது என்று பலர் கூறுகிறார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ன செய்தது என்ன செய்தது என்று.
நேர்களுக்கு வணக்கம். வடலி ஊடக குழுமத்தின் வாயிலாக சொல்வீச்சு என்கின்ற புதிய நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. சொல்வீச்சு நிகழ்ச்சியினூடாக இது ஒரு அரசியல் பேசுகின்ற நிகழ்ச்சியாக அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்கள் வர இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே போட்டியாளர்களாக வேட்பாளர்களாக களமிறங்கி இருப்பவர்கள் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். நாடு ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக மே மாதம் ஆறாம் திகதியை நோக்கி பல்வேறு கட்சிகள், அரசியல் செயற்பாட்டாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லோருமே ஒவ்வொருவர்களும் தங்களுடைய கருத்துருவாக்கங்களை, தங்களுடைய கொள்கை விளக்கங்களை பல்வேறு ஊடகங்கள் வாயிலாகவும் வெளிப்படுத்த தொடங்கி இருக்கின்றனர். அந்த வகையிலே எங்களுடைய வடலினுடைய குழுமத்தின் வாயிலாகவும் சொல்வீச்சு என்கின்ற புதிய நிகழ்ச்சியிலே நாங்கள் இன்று உங்களை புதிதாக சந்திக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் யாரை இணைக்கப் போகின்றோம் என்று சொன்னால், தமிழரசு கட்சி சார்ந்து பல்வேறுபட்ட செயற்பாடுகளை செய்திருப்பவரும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தமிழரசு கட்சி சார்பாக, அதாவது அப்போதைய தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டு உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய திக்கத்தைச் சேர்ந்த தினேஷ் அவர்களைத்தான் நாங்கள் இன்று இணைத்திருக்கின்றோம். முதலாவது நிகழ்ச்சி. தினேஷ் அவர்களும் இந்த முறை தேர்தலிலே போட்டியிடுகின்ற ஒரு வேட்பாளராக இருக்கின்றார். அத்தோடு சிறுவயதிலிருந்தே எனக்கு அவரை தெரியும் என்ற அடிப்படையிலே பாடசாலை காலங்களிலே நல்ல ஒரு விளையாட்டு வீரனாக, திக்கம் இளைஞர் கழகத்தினுடைய உதைபந்தாட்ட அணியினுடைய மிக முக்கியமான ஒரு விளையாட்டு வீரராக, ஒரு பல்துறை பரிமாணம் மிக்கவராக, எல்லாவற்றுக்கும் மேலாக நல்லதொரு பேச்சாளராக அவரை இனம் கண்டிருக்கின்றேன். இன்றைக்கு ஒரு புதிய தளத்திலே அவரை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. வணக்கம் தினேஷ்.
வணக்கம் துஷ்யந்தன்.
பார்த்தோம்னு சொன்னால் இப்பொழுது நாடு ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கின்றார்கள் எல்லோருமே. நீங்கள் இம்முறையும் வேட்பாளராக களமிறங்குகின்றீர்கள், சொல்லுங்கள் எப்படியான இந்த அனுபவம்?
ஆம், இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே பருத்தித்துறை பிரதேச சபையிலே நான் போட்டியிடுகிறேன்.
இலங்கை தமிழரசு கட்சி கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் பருத்தித்துறை பிரதேச சபையை தலைமை வகித்தது. எட்டு ஆசனங்களோடு அந்த தலைமை பொறுப்பினை நாங்கள் ஏற்று சிறப்பாக நடத்தி இருக்கிறோம் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் நாங்கள் தேர்தலிலே விண்ணப்பம் செய்திருக்கிறோம். எட்டு ஆசனங்களோடு கைப்பற்றிய சபையை அந்த எங்களுடைய வினைத்திறனான செயற்பாட்டோடு நாங்கள் இந்த தேர்தலிலே ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட ஆசனங்களை நாங்கள் பெற்று எங்களுடைய மக்களுக்கு தொடர்ந்தும் சிறந்த சேவையை வழங்குவோம் என்ற நம்பிக்கையோடு தேர்தலில் களமாடுகிறோம்.
நிச்சயமாக தினேஷ், இம்முறை பொறுத்தவரையிலே கடந்த ஆண்டுக்கும் தேர்தலுக்கும் கடந்த முறை இடம்பெற்ற தேர்தலுக்கும் இம்முறை இடம்பெற்ற தேர்தலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. அரசியல் கட்சிகள் சார்பாக பார்க்க போன்னு சொன்னால் பல கூட்டணிகள் இல்லாமல் இருக்கின்றது, பல கூட்டணிகள் உடைபட்டு தனித்து கட்சிகளாக இருக்கின்றது. சென்ற முறை நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டிருந்தீர்கள். ஆனால் இம்முறை உங்களுடைய கட்சியாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி சார்பாக தனித்து போட்டியிடுகின்றீர்கள். இந்த மாற்றத்தை எப்படி பார்க்கின்றீர்கள்? ஆரோக்கியமானதாக இருக்கும் என்று பார்க்கின்றீர்களா இல்லையா?
இல்லை, என்ன என்னுடைய தனிப்பட்ட கருத்து, சென்ற முறை நாங்கள் சில சபைகளிலே சில ஆசனங்களை இழந்தது கூட்டமைப்பாக ஆசன பங்கீடுகள் இருந்த காரணத்தினால் எங்களுடைய சில ஆசனங்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். குறிப்பாக கருவட்டி பிரதேச சபையிலே நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய பல வேட்பாளர்களுக்கு நாங்கள் ஆசனங்களை கொடுக்காதமையினால் எங்களுடைய ஆதரவு தளம் குறைந்திருக்கிறது. ஆனால் இம்முறை இலங்கை தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடுவதனால் நாங்கள் சிறந்த வேட்பாளர்களை எங்களோடு பயணித்தவர்களை நாங்கள் இறக்கியிருக்கிறோம். நிச்சயமாக கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே கூட்டமைப்பாக நாங்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட இம்முறை நாங்கள் தனித்து போட்டியதன் ஊடாக எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் பயன்படுத்தி அதிகூடிய வாக்குகளால் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சமகால அரசியலை பொறுத்தவரையிலே பார்த்தோம் என்று சொன்னால் இப்பொழுது எல்லோர் வாய்களிலும் கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு மேலாக, நான் ஒரு வருடங்களுக்கு மேலாக தமிழரசு கட்சியினுடைய உள்ளக முரண்பாடுகள், கட்சி தலைமை விடயங்கள், நீதிமன்றங்களை ஏறுகின்ற இந்த தன்மைகள், உள்ளக முரண்பாடுகளால் தொண்டர்களுடைய பிளவுத்தன்மைகள், மூத்த தலைவர்களுடைய மறைவு என்று சொல்லி ஒரு தமிழரசு கட்சி ஒரு பல்வேறு, அதாவது எல்லோராலும் ஏதோ ஒரு வகையிலே அவர்கள் பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு கட்சித்தன்மையாக மாறியிருக்கின்றது. இந்த முறை இந்த வேட்பாளர் தெரிவு கூட எதன் அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்டார்கள்?
இல்லை, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய இந்த முறை வேட்பாளர்களிலே நாங்கள் எங்களுடைய கட்சியோடு தொடர்ந்து பயணிக்கின்ற பயணித்தவர்களையும் புதிதாக விசேடமாக உள்ளூராட்சி சட்டத்திலே கொண்டு வரப்பட்ட இளைஞர் யுவதிகளுக்கான வாய்ப்பினையும் நாங்கள் வழங்கியிருக்கிறோம். இம்முறை எங்களுடைய ஆசன பங்கீடிலே எவ்விதமான முரண்பாடுகளும் ஏற்படவில்லை. அந்த முரண்பாடுகள் ஏற்படாததற்கான காரணம் இலங்கை தமிழரசு கட்சி தனித்து தனித்துவமாக போட்டியிருக்கிறது. நீங்கள் கூறியது போல் கட்சியிலே சில உள்ளக முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அது தற்பொழுது நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. கட்சி மக்களுடைய நம்பிக்கையுரிய கட்சியாக தற்பொழுது மாறியிருக்கிறது. இது இடம் இடம்பெறப் போகின்ற உள்ளூராட்சி தேர்தலோடு அதனுடைய பிரதிபலங்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
கட்சியோடு நீண்ட காலம் பயணிப்பவர்கள், கட்சிக்காக உழைத்தவர்கள் அல்லது கட்சியினோடு மிகுந்த விசுவாசத்தோடு களத்திலே நிற்பவர்களை எல்லாம் தெரிவு செய்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றீர்கள். இந்த தெரிவு கட்சியினுடைய தெரிவு சார்ந்ததா அல்லது ஒரு தனி மனித நிலைப்பாட்டின் ஊடாக எடுக்கப்பட்ட முடிவா?
இது இந்த தெரிவானது ஒவ்வொரு தொகுதி கிளையினுடைய கூட்டு தீர்மானமான ஒரு வேட்பாளர் தெரிவாகத்தான் இம்முறை அது இடம்பெற்றிருக்கிறது.
ஏனென்று சொன்னால் உண்மையிலே இப்பொழுது பார்க்கின்ற பொழுது தமிழரசு கட்சியினுடைய தொண்டர்கள் சார்ந்து வருகின்ற பொழுது, குறிப்பாக இளையோர் மத்தியில் இளையோர்கள் சார்ந்து வருகின்ற பொதுவான ஒரு கருத்தியல் என்னன்னு சொன்னால், கட்சி விசுவாசத்தை தாண்டியும் தனி மனித விசுவாசமும் தனி மனித தொடர்பு தொடர்பு அதாவது தனி மனிதரை தொடர்ந்து செல்லுகின்ற நிலைப்பாடு காரணமாகத்தான் எல்லா விதத்திலும் அவரவருக்கு முக்கியமானதான நான் என்ன சொல்லுகிறேன் என்று விளங்கும் நினைக்கிறேன். அவ்வாறானவர்களுக்கான வேட்பாளர் முனைவுகள் அல்லது பொதுத்தளத்திலே பல விடயங்களை கொண்டு வருகின்ற தன்மை காணப்படுவதாக சொல்கின்றார்கள். இது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஆரோக்கியமானதாக நினைக்கின்றீர்களா?
இலங்கை தமிழரசு கட்சியிலே தனி மனித, உதாரணமாக சமூக வலைத்தளங்களில் சொல்வார்கள் வால் பிடிக்கிறது என்று.
ம்.
அப்படியல்ல, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் என்ன விடயம் சரியானதோ, நாங்கள் எதிர்பார்க்கிற கொள்கையினை எந்த தலைவர் முன்கொண்டு செல்கிறார்களோ அவரவர்களை அவருடைய ஆதரவாளர்கள் தொண்டர்கள் ஆதரிப்பது அரசியலில் இயல்பானது. எனவே இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே நீங்கள் கூறியது போல ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் ஒவ்வொரு ஜனநாயக ரீதியான ஒரு கட்சி என்ற அடிப்படையில் ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் ஒவ்வொரு விருப்பங்கள் வெறுப்புகள் இருக்கும். அந்த விடயங்கள் கட்சியினுடைய நிர்வாக கட்டமைப்பிலே எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
ஆனால் பொது வழியிலேயும் சமூக ஊடகங்களிலேயும் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இரு பிரதான தலைவர்களை மையப்படுத்தி இரு பிரதான தலைவர்களுக்கும் அவர்களுடைய தொண்டர்களிலே இரண்டாக புரிந்திருக்கின்றார்கள். இன்று பார்த்தோம் என்று சொன்னால் எம் ஏ சுமந்திரன் அவர்களுக்கு சார்பானவர்கள் ஒரு புறமாகவும், சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு சார்பானவர்கள் இன்னொரு புறமாகவும், இன்னொன்று ஜனநாயக தமிழரசு கட்சி என்று அதிலிருந்து புரிந்து போனவர்கள் இன்னொரு புறமாகவும், இன்றைக்கு மூன்று தளத்திலே ஒரு தாக்குதல் தன்மை ஒன்று இருக்கின்றது கருத்தியல் தளத்திலே. அது பார்க்கின்ற பொழுது ஸ்ரீதரன் சம்பந்தப்பட்ட விடயங்கள், குறிப்பாக இந்த பார் விஷயங்கள் வருகின்ற பொழுது அதிலே பெருவாரியான கருத்துக்களை எடுப்பவர்களை பார்த்தால் அவர்கள் எல்லோருமே சுமந்திரனுடைய ஆதரவாளர்கள் இருப்பார்கள். இதேவேளை சுமந்திரன் தொடர்பாக இந்த இனப்படுகொலை தீர்மானம், வடமாகாண சபையில் ஏற்பட்ட பல விடயங்கள், பாராளுமன்ற தேர்தலில் இடம்பெற்ற விடயங்கள் சொல்லி பழைய பழைய காணொலிகள் வருகின்ற பொழுது அதற்கு கீழே கருத்திடுபவர்களை பார்த்தால் சிவஞானம் ஸ்ரீதரனுடைய ஆதரவாளராக இருப்பார்கள். இந்த இரண்டு தரப்பை மிக மோசமாக தாக்கி மிக மோசமாக தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பவர்கள் இன்னொரு இன்னொரு அணியினராக இருக்கின்றார்கள். இது ஒரு வெளிப்படையான உண்மைதானே?
இன்னொரு அணியினர் இலங்கை தமிழரசு கட்சியினை முற்றாக நீக்கச் செய்வதற்கு முனைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பயன்படுத்துகிற ஆயுதம்தான் இந்த இரண்டு தலைவர்களுடைய செயல்பாடுகளை வைத்து அவர்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியை இல்லாமல் செய்யலாம் என்று கனவு காண்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி எப்பொழுது தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து அந்நியப்படுகிறதோ அதனூடாக இங்கே ஒரு இனப்பிரச்சினை, தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை நீக்கி செய்யலாம் என்று தென்னிலங்கை சக்திகளும் இங்கே சில புல்லுருவிகளை வைத்து செயற்படுத்துவார்கள். நீங்கள் கூறியது போல இரண்டு தரப்பு தலைவர்களிலும் ஆதரவாளர்கள் இருப்பது, அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முகநூலிலே இட்டுச் செல்வதெல்லாம் அண்மை காலங்களில் நீங்கள் பார்த்தால் தெரியும், அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கட்சி ஒரு தீர்மானத்தினை எடுத்தால் அந்த தீர்மானத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மத்திய குழு, அதனுடைய தலைமைத்துவம் என்று இருக்கிறது. இனிவரும் காலங்களிலே நீங்கள் விரும்பினால் பாருங்கள், இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த ஆதரவாளர்கள் அல்லது தொண்டர்கள் அல்லது உறுப்பினர்கள், விசேடமாக நாங்கள் தொண்டர்கள் ஆதரவாளர்களை கட்டுப்படுத்த முடியாது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்களுடைய செயற்பாடுகளிலே பாரிய மாற்றங்களை நீங்கள் முகநூல்களிலே கண்டோடாக பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இப்பொழுது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்பாளர்கள் நியமனத்திலே அது ஒற்றுமைத்தன்மை பேணப்பட்டிருக்கின்றதா?
ஒற்றுமைத்தன்மை பேணப்பட்டிருக்கிறது.
எதன் அடிப்படையில் சொல்கிறீர்கள்?
ஏனென்றால் ஒவ்வொரு தொகுதியை நிர்வகிக்கின்றவர்களும் தான் வேட்பாளரை நியமிச்சிருக்கிறார்கள். எனக்கு தெரியும், நான் குறிப்பாக பருத்தித்துறை தொகுதியினுடைய செயலாளராக நான் இருப்பதன் காரணமாக எனக்கு நன்றாக தெரியும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும், அதே நேரம் இலங்கை தமிழரசு கட்சியினை அவர்கள் உறுப்பினர்களாக இணைந்து தங்களுடைய சமூகம் சார்ந்த மக்களினுடைய அபிவிருத்தி ஏனைய செயல்பாடுகளுக்கு முன்னுரிமை வழங்குகிற நல்ல தலைவர்களை எங்களுடைய கட்சி இன்று வேட்பாளராக நியமித்திருக்கிறது. அதனால் தான் நாங்கள் நம்பிக்கையோடு கூறுகிறோம், எங்களுடைய கட்சி இம்முறை அமோக வெற்றியை அடையும், அது தமிழ் மக்களுடைய ஒரு வெற்றியாக அது அமையும் என்பது.
அமைப்பு என்கின்ற எங்களுடைய மாபெரும் வல்லமை வழங்கிய அந்த நாமம் இல்லாமல் செய்யப்பட்டு இன்று நீங்கள் தமிழரசு கட்சி என்ற நாமத்தோடு போட்டியிடுகின்றீர்கள். இந்த இது ஒரு எப்படியான ஒரு மன உணர்வை உங்கள்கிட்ட, இது ஒரு தனிப்பட்ட ரீதியான, இது கட்சி சார்ந்து சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு காலத்தினுடைய தேவை கருதி எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களாலே உருவாக்கப்பட்ட அந்த நாமம் இன்றைக்கு அது முற்றிலுமாக உடைபட்டு உடைக்கப்பட்டு சுக்குநூறாக்கப்பட்டு அந்த நாமமே இல்லாமல் சென்று இன்றைக்கு தமிழரசு கட்சியாக கடைசியிலே வந்து நிற்கின்றது, த தனித்தொரு கட்சியாக நிற்கின்றது. இதனை எப்படி பார்க்கின்றீர்கள்?
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு தீர்மானம் மட்டக்களப்பில் நடந்த கூட்டத்திலே நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அங்கம் வகிக்கின்ற மூன்று கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து போட்டியிடுவதனூடாக எங்களுக்கு கிடைக்கின்ற ஆசனங்களை விட தனித்து தனித்து போட்டியிட்டு நாங்கள் பிரதேச சபைகளை ஆட்சி செய்யும் பொழுது எங்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் ஆட்சி செய்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் நாங்கள் தொடர்ந்தும் செயல்பட வழிவகுக்கும். இந்த முறைமையிலே இலங்கை தமிழரசு கட்சி ஒருபோதும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைக்கின்ற நோக்கத்தோடு நாங்கள் அந்த முடிவினை எடுக்கவில்லை. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறைமையிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முடிவு சரியான முடிவாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அந்த தீர்மானத்தை அவர்கள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடைய கருத்துக்களை ஒன்றிணைத்துத்தான் அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள். நாங்கள் மூன்று கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து எடுக்கின்ற ஆசனங்களை விட இந்த விகிதாசார முறையிலே நாங்கள் அறுபது வீதத்தினை வட்டாரமாகவும் மிச்சம் நாற்பது வீதத்திலே விகிதாசார முறையிலே வார பிரதிநிதித்துவம் அதிகமாக இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு அங்கே சபைகளை ஆற்ற முடியாத கடந்த அனுபவங்களை வைத்து கொண்டுதான் இலங்கை தமிழரசு கட்சி அந்த முடிவினை எடுத்தது. இலங்கை தமிழரசு கட்சி ஒருபோதும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினை சிதைக்கின்ற நோக்கத்தோடு செயற்படவில்லை. இந்த இடம்பெற்ற இடம்பெறப்போகின்ற உள்ளூராட்சி தேர்தலில் தொடர்ந்து நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுடைய ஆசன பகிர்வோடு தான் அந்த ஆட்சியை நாங்கள் தொடர்ந்தும் ஆற்றுவோம்.
இது சாத்தியம் நினைக்கின்றீர்களா?
நிச்சயமாக சாத்தியமான விடயம்.
இம்முறை தேர்தலை பொறுத்த வரைக்கும் தவிசாளர் மேயர் வேட்பாளர்களை பகிரங்கப்படுத்தாமல் தமிழரசு கட்சி போட்டியிடுகின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த விஷயம் கட்சியினுடைய உள்ளக முரண்பாட்டையும் ஒற்றுமைத்தன்மையையும் வெளிக்காட்டுவதாக நீங்கள் நினைக்கிறீர்களா?
அப்படியல்ல. எங்களை பொறுத்தவரையிலே இலங்கை தமிழரசு கட்சியிலே போட்டியிடுகிற அனைவரும் தலைமைத்துவத்துக்கு பொறுப்பானவர்கள் தான். அதனால் நாங்கள் இவர் சிறந்தவர், இவர் திறமையற்றவர் என்ற ஒரு பெயர் பட்டியலை கூறிக்கொள்ள விரும்பவில்லை. எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய வேட்பாளர்கள் அனைவரும் தலைமைத்துவத்தை பொறுப்படுத்தி நடத்தக்கூடியவர்களை தான் நாங்கள் வேட்பாளராக நியமித்திருக்கிறோம். ஆகவே அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
கடந்த முறை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆட்சியில் இருந்த பொழுது, அதாவது நீங்கள் உப தவிசாளராக பருத்தித்துறை பிரதேச சபையில் இருந்த கால பகுதியில் நீங்கள் உங்களுடைய சேவை காலம் உங்களுக்கு திருப்திகரமாக இருந்திருக்கின்றதா? எதன் அடிப்படையில் அதை சொல்ல வருகிறீர்கள்?
நிச்சயமாக திருப்திகரமாக இருந்தமையினால் தான் நான் மீண்டும் இந்த தேர்தலில் போட்டியிட விண்ணப்பித்திருக்கிறேன்.
நம்பலாம்.
நிச்சயமாக என்னுடைய ஒரு நம்பிக்கை அது. அதனால் தான் நான் தொடர்ந்து, ஏனென்றால் எனக்கு என்னுடைய பதவிக்காலம் முடிவு பெற்றதும் நான் எனக்குள் சிந்தித்திருக்கிறேன், நான் ஆற்றிய சேவையிலே எனக்கு திருப்தி இருக்கிறதா? உங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்களுடைய உறவினர்கள் அல்லது மூத்தோர்களுக்காக நாங்கள் செய்கின்ற அவர்களுடைய நினைவு துவசம் சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய தானங்களை வழங்கும் பொழுது திருப்தியை ஒன்று அது ஒரு வசனம் பயன்படுத்துவோம். அதை நான் அந்த என்னுடைய சபை அமர்வு முறை முடிவுற்றதும் நான் அதை என் மனதில் சிந்தித்திருக்கிறேன். எனக்கு நிச்சயமாக நான் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் ஒரு உள்ளூராட்சி மன்றத்தினால் என்ன விடயங்களை ஆற்ற முடியுமோ அந்த விடயங்களை ஆற்றியிருக்கிறேன். அதற்கு மேலாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி எங்களுடைய பிரதேச சபைக்குரிய நிதியை நாங்கள் பெறக்கூடிய அந்த விடயங்களை செய்திருக்கிறோம். உண்மையிலேயே உள்ளூராட்சி மன்றத்தினுடைய நிதியினை வைத்து நாங்கள் மக்களுக்கு சிறப்பான சேவையை ஆற்றுவோம் என்பது நாங்கள் அரசியலுக்கு கூறுகின்ற பொய்யாகவும் இருக்கலாம்.
ம்.
ஆனால் அங்கே உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய வினைத்திறனை வைத்துக்கொண்டு அந்த சபைக்கு இவ்வாறு மேலதிக நிதி மூலங்களை கண்டு அதனை எங்களுடைய மக்களுக்கு கொண்டு வருகின்ற ஒரு ஊடகமாக அந்த உறுப்பினர்கள் செயல்படுவாராக இருந்தால் நிச்சயமாக அந்த உள்ளூராட்சி மன்றம் ஒரு வினைத்திறனாக செயல்பட முடியும். எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கிறது. பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள், அதாவது இலங்கை தமிழ் கட்சி உறுப்பினர்கள் அந்தந்த வட்டாரங்களுக்கு எதிர்பாராத அளவு பாரிய அபிவிருத்தி வேறு திட்டங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். அதுக்கு முக்கிய காரணம் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி நல்லாட்சி காலத்திலே அவர்கள் நடந்து கொண்ட அணுகுமுறைகள் எங்களுக்கு அதிகமான நிதியை உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது. நாங்கள் ஒரு ஐந்து ஆண்டு கால பகுதியில் மக்களுக்கு அபிவிருத்தி செய்த நிதி கிட்டத்தட்ட பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய வரவு செலவு திட்டத்தில் ஒரு பதினைந்து வருட வரவு செலவு திட்ட நிதியை நாங்கள் ஐந்து ஆண்டுகளிலே செய்திருக்கிறோம் என்றால் நம்புகிறோம். இன்று பலர் கூறுகிறார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ன செய்தது என்ன செய்தது என்று. நாங்கள் இந்த முறை என்ன செய்ததும் என்பதை மக்களுக்கு நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதை நாங்கள் எழுத்து மூலம் எங்களுடைய செயல்பாட்டு அறிக்கையூடாக வழங்க இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், பருத்தித்துறை பிரதேச சபை இரண்டு பிரதேச செயலகங்களை உள்ளடக்கியது. வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்தையும் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தையும் உள்ளடக்கிய ஒரு பெரிய சபை. கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தைந்து கிலோமீட்டர் சதுர விஸ்தீரணம் கொண்ட ஒரு சபை. ஆகவே நாங்கள் இதுக்கு எப்படித்தான் உரிய கூடுதலான வேலை திட்டங்களை செய்தால் கூட அது திருப்தி என்பது மக்களுக்கு இருக்கும். அதை அது மக்களுடைய அது மனதிலே அது இருக்கிறது. நிச்சயமாக எதிர்வரும் காலத்தில் நிச்சயமாக இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி செய்யும். எங்களுடைய உள்ளூராட்சி மன்றத்தினுடைய பிரதேச சபையினுடைய வருமானத்தை நாங்கள் அதிகரித்திருக்கிறோம். கடந்த ஆட்சி காலத்திலே ஆதனவரி, முக்கியமாக ஆதனவரியினை நாங்கள் பருத்தித்துறை பிரதேச உட்பட்ட புலோலி உப அலுவலகத்தில் உள்ள ஏழு வட்டாரங்களிலும் அதை நாங்கள் நடைமுறைப்படுத்தி எங்களுக்கு நாங்கள் ஆட்சி பொறுப்பெடுக்கும் பொழுது முப்பதாயிரம் ரூபாவாக இருந்த ஆதனவரியினை நாங்கள் இன்று அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாவுக்காக நாங்கள் அதை கூட்டியிருக்கிறோம் வருமானத்தினை. அதனை விட சூரிய ஒளி மூலம் எங்களுடைய சபைக்குரிய வருமானம் ஒன்றை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதே நேரம் குடத்தனை பகுதியிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனுடைய முயற்சியின் பிரகாரம் பெண்களுக்கான ஒரு அரைக்கும் ஆலை ஒன்றை அங்கு நிறுவி அது சிறப்பாக செய்யப்படுகிறது. அதே போல குடத்தனை பகுதியிலே குடிநீர் திட்ட விநியோகத்தை ஒன்றை நாங்கள் செய்திருக்கிறோம். அவ்வாறு பல விடயங்களை நாங்கள் உள்ளூராட்சி மன்றத்திலிருந்து சாதித்திருக்கிறோம் என்ற நம்பிக்கையோடு தான் போட்டியிடுகிறேன்.
உங்களுடைய ஆட்சி காலத்திலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொலிகண்டி ஆலடி மீன்பிடி துறைமுகத்தினுடைய இயங்கு நிலை இப்போது எப்படி இருக்கின்றது?
பொலுகண்டி மீன்பிடி துறைமுகம் என்பது எங்களுடைய பல கடத்தொழிலாளருடைய கோரிக்கையின் பிரகாரம் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நல்லாட்சி காலத்திலே அது உருவாக்கப்பட்டது. அறுபது மில்லியன் ரூபா நிதி ஒதுக்கீட்டிலே அதற்குரிய அரண்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டு கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக வந்ததுக்கு பின்னர் அந்த திட்டம் அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு மீன்பிடி துறை சார்ந்த அமைச்சராக தமிழர் இருவர் இருக்கிறார் இருந்திருக்கிறார்கள். ஒருவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், தற்பொழுது இருக்கிற தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள். டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஒரு துறை சார்ந்த அமைச்சராக இருந்து கூட அந்த வேலை திட்டத்தினை நிறைவு செய்து மக்களுக்கு பயன்பாட்டுக்குரிய ஒரு மீன்பிடி துறைமுகமாக அதனை அவர் செய்ய விரும்பவில்லை.
ஏன் செய்ய விரும்பவில்லை?
ஏனென்றால் அந்த திட்டம் சிறப்பாக செயல்பட விரும்பினால் அது சில வேளை தமிழரசு கட்சியினுடைய வாக்கு வங்கியை அதிகரித்திருக்குமோ என்று அவர் ஐயப்பட்டிருக்க முடியும். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகள் ஒன்றும் வாக்கு வங்கி நோக்கிய செயற்பாடுகளாக இல்லை, எங்களுடைய மக்களுக்கான செயற்பாடுகளாகத்தான் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அந்த மீன்பிடி இறங்கு துறைமுகம் முழுமையாக நான் நினைக்கிறேன் இன்னொரு ஒரு முப்பது லட்சம் ரூபா நிதியை ஒதுக்கினால் அந்த துறைமுகம் முழுமையாக பூரணப்படுத்தப்பட்டுவிடும். அந்த துறைமுகத்தினால் எத்தனையோ மில்லியன் கணக்கான மீன்பிடி உபகரணங்கள் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு எங்களுடைய இடர் காலநிலைகள் ஏற்படுகின்ற பொழுது அங்கே பல மீன்பிடி வள்ளங்கள் வலைகள் சேதமடைகிறது. அதனை அந்த துறைமுகத்தினூடாக அவர்கள் பயன்பட தொடங்கினால் அந்த அழிவில் இருந்தவர்கள் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். வெறுமனே பொலுகண்டியை சேர்ந்த கடத்தொழிலாளர்கள் அல்ல, எங்களுக்கு அயலில் உள்ள கடத்தொழிலாளர் கூட தங்களுடைய அந்த மீன்பிடி உபகரணங்களை ஒரு பாதுகாப்பான முறையில் இறங்கு துறைமுகத்தில் பாதுகாக்கக்கூடிய வசதி இருக்கிறது. நிச்சயமாக எதிர்வரும் காலத்திலும் தொடர்ச்சியாக நாங்கள் அதற்காக தொடர்ந்து அர்ப்பணித்து செயல்படுவேன் என்ற நம்பிக்கையோடு தான் மீண்டும் போட்டியிடுகிறேன்.
உங்களுடைய காலத்திலே எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த மானாண்டி பொதுச்சந்தையினுடைய நிலைமையை இப்பொழுது பார்க்கின்ற பொழுது ஒரு காலத்திலே பெட்டி பாய் விற்பனை என்ற பனைசார் உற்பத்திகள் ஒரு புறம் இருக்கும், ஆட்டிறைச்சி மாட்டிறைச்சி கடைகள் ஒரு புறம் இருக்கும், மீன் விற்பனையாளர்கள் பல பேர் இருப்பார்கள். ஆனால் இன்று நான்கு ஐந்து பேர் தான் இந்த சந்தையிலே மரக்கறியை விற்பனையாளர்களும் சரி, மீனை விற்பனை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, மிகவும் ஒரு அரிதாகி கொண்டு இந்த சந்தை ஒரு அழிவை நோக்கி செல்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், எங்களுடைய பிரதேசத்திலே ஒரு மரபு ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு மாலையிலே இயங்கக்கூடிய அந்த சந்தையாக இருக்கக்கூடிய கூடுதலாக மதிய நேரமும் மாலை நேரத்திலே மிகுந்த மீன் விற்பனை இடம்பெற்ற ஒரு சந்தையாக இருக்கக்கூடிய இந்த மானாண்டி சந்தை இன்று பூனைகளினுடைய ஒரு பூனைகள் சரணாலயம் என்று சொல்லக்கூடிய வகையிலே பூனைகள், மீன்களை விட பூனைகள் தான் அதிகமாக இருக்கின்றது. இது இதுக்கு இது ஒரு அழிவை நோக்கி செல்லுகின்ற ஒரு பாதையாக இன்று நான் நினைக்கின்றேன். இப்படியே செல்லுமாக இருந்தால் அவர்கள் பருத்தித்துறை பிரதேச சபையை மிக மோசமாக சொல்லுகின்றார்கள். வரியை வேண்டுவதற்கு மட்டும் பெறுகின்றார்கள், காசை பெறுவதற்கு மட்டும் பெறுகின்றார்கள். ஆனால் இதை சுத்தப்படுத்தி தருவதாகவும் நுளம்புகளோடு இருப்பதாகவும் நான் நினைக்கிறேன். எங்களுடைய வடலி குழுமம் கூட நாங்கள் ஒரு ஆவணத்தை ஒரு ஆவண படத்தை கூட நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம் இன்றைய நிலை தொடர்பாக. இது இந்த நிலை என்ன எப்படி மாறப்போகிறது?
இல்லை, நீங்கள் கூறுவதை நானும் அந்த கிராமத்தை சேர்ந்தவன் என்பதினால் திக்கத்தினுடைய அடையாளமாக திக்கம் பாடசாலை, திக்கம் மாநாடு சந்தை இருக்கிறது. நாங்கள் கடந்த ஆட்சி காலத்தில் கூட அது சம்பந்தமாக நாங்கள் சில தீர்மானங்களை போட்டு சில உள்ளக வீதிகளை நாங்கள் புனரமைத்து கொடுத்திருக்கிறோம். உண்மையிலேயே அது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நெல்சிப் திட்டத்தினூடாக இருபத்தி நான்கு மில்லியன் ரூபா நிதி மதிப்பீட்டில் அது உருவாக்கப்பட்ட சந்தை. அதனுடைய அந்த சனசமூக நிலையங்களை நான் நல்லாக தெரியும். திக்கம் மத்திய சனசமூக நிலையம், இளம்புரை சனசமூக நிலையம், கொற்றாவத்தை பூமகள் சனசமூக நிலையம் கூட அதிலே பத்து விதமான பங்களிப்பு, மக்கள் பங்களிப்பு இருக்கணுன்றதுக்காக அவர்களும் சேர்ந்து தான் அந்த சந்தையை உருவாக்கியிருந்தோம். இன்று நீங்கள் கூறியது போல அந்த அதனுடைய பெறுமதி பிரதேசவைக்குரிய வருமானத்தை ஒப்பிடும் பொழுது எங்களுக்கு கவலையாகத்தான் இருக்கிறது. அதுக்கு ஒரு காரணமும் இருக்கிறது. என்னவென்றால், இந்த கொரோனா இடர்காலத்துக்கு பிற்பகுதியிலே பல புதிய புதிய மரக்கறி விற்கின்ற நிலையங்கள் பல உருவாகி இருக்கிறது. அதனால் வீதியிலே பிரதான இடங்களெல்லாம் வீட்டுக்கு முன்னாலே மரக்கறி விற்கிற காட்சியிலே நீங்கள் கண்டிருக்கக்கூடும்.
ம்
அது உண்மையிலே எங்களுடைய பிரதேச சபையினுடைய சந்தையினை மலினப்படுத்தியிருக்கிறது. அதுக்கு ஒரு காரணம். நான் எங்களுடைய வடக்கு மாகாண சபையின் ஒரு தீர்மானத்தின் பிரகாரம்தான் பொதுச்சந்தைகளிலிருந்து ஐநூறு மீட்டருக்கு அங்கால் அப்பால் மரக்கறிகளை விற்கலாம் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. நிச்சயமாக பருத்தித்துறை பிரதேசத்தை பொறுத்தவரையிலே எங்களுடைய வருமானங்களிலே நாங்கள் ஆதரவு வரியாக இருக்கலாம், நீதிமன்ற குற்றப்பணங்களாக இருக்கலாம், எங்களுடைய பொதுச்சந்தைகள், எங்களை கட்டிட கடத்துவதனுடைய வருமானங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் இயங்குகிறோம். நீங்கள் கூறியதுமே அந்த மானாண்டி சந்தையினுடைய வியாபாரிகளை எப்படி அதிகரிக்கலாம், அங்கே மக்களுடைய எண்ணிக்கை எப்படி அதிகரிக்கலாம் என்பதை பற்றி சிந்திக்கிறோம். அந்த கட்டடம் அப்படி இருப்பது உண்மையிலேயே அதுவும் எங்களுக்குரிய ஒரு பெரிய சபையுடைய பெரிய ஒரு வீண் விரயமாகத்தான் இருக்கிறது. அதற்கு எங்களுடைய புதிய ஆட்சி காலத்திலே அந்த சந்தை அல்லது அந்த கட்டிடத்தினை ஒரு தொழில்துறை சார்ந்த ஒரு நிறுவனமாக, எனக்கு தெரியும் நல்ல பெரிய ஒரு கட்டடம் இருக்கிறது, ஒரு ஒரு தொழிற்சாலை உருவாக்கக்கூடிய கட்டடமும் மேற்பகுதியில் இருக்கிறது. அதற்கான முயற்சியை நாங்கள் இந்த புதிய ஆட்சியிலே உள்ளூராட்சி மன்றத்தை பொறுப்படுத்த பின்னர் மேற்கொள்வோம்.
நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல இம்முறை தமிழரசு கட்சி கூடுதலாக தவிசாளர் வேட்பாளர் அல்லது பிரதேச தலைவர் என்ற அடிப்படையிலே ஒரு அடைமொழியை விடுத்து பொதுவாக ஒரு போட்டியிலே ஈடுபடுவதாக சொல்லியிருந்தீர்கள். அதற்குரிய காரணமாக சில வேளை அந்த அறிவிப்புகள் கூட வாக்கு வீதத்திலே மாபெரும் சரிவை கொண்டு வரும் என்று சொல்லியிருந்தீர்கள். ஆனால் குறிப்பாக பருத்தித்துறை பிரதேச சபையை பொறுத்த வரைக்கும் தினேஷ், உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கின்றது, உப தவிசாளராக இருக்கின்றீர்கள். பொதுவாக கதைக்கப்படுகின்ற பேச்சு. ஆனாலும் கட்சியினுடைய முக்கியஸ்தர்களுக்கு முக்கியஸ்தராக இருப்பதால் தினேஷ் தவிசாளராக வருவதற்குரிய வாய்ப்பு எண்பது வீதங்களுக்கு மேற்பதாக இருப்பதாக கூட கருத்துக்கள் இருக்கிறது. இதை எப்படி பார்க்கின்றீர்கள்?
அது கட்சியினுடைய தீர்மானத்துக்கு தான் நான் கட்டுப்படுவேன். நான் தவிசாளர் அல்லாமலே அந்த கடந்த ஆட்சியிலே அந்த சபையினை கொண்டு வழி நடத்தியதிலே என்னுடைய பங்கு, அதே போல் சக உறுப்பினர் பிரசாந்த் அவர்களுடைய பங்கு பலமாக இருந்திருக்கிற அந்த சபையிலே. ஏனைய சபை உறுப்பினர்களையும் உண்மையே நான் யாழ் மாவட்டத்திலே பல வரவு செலவு திட்டங்கள் தோற்கடிக்கப்பட்டன, பல வரவு செலவு திட்டங்கள் குறைந்தளவு இதோடு இருந்தது. ஆனால் பருத்தித்துறை பிரதேச சபையை பொறுத்தவரையிலே இருபத்தி ஒரு உறுப்பினர்களையும் நாங்கள் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்ததுக்குரிய பிரதான நோக்கம், அங்கே இளைஞர்கள் பலர் இருந்தோம். நாங்கள் கட்சி அரசியலை அங்கே செய்யவில்லை. நீங்கள் கூறியது போல தினேஷ் தவிசாளருக்கு விரும்புகிறார் என்பதை நான் மறக்கிறேன். ஆளுமை இருக்கிறதா இல்லையா என்பதை நான் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் நான் கட்சியினுடைய தீர்மானத்துக்கு கட்டுப்பட்டு நான் இன்று நேற்று கட்சிக்கு வரவில்லை. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நான் வீட்டுக்காக பிரச்சாரம் செய்த ஒருவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கட்சியினுடைய ஆயுள் கால உறுப்பினர் எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் கட்சிக்காக தொடர்ந்தும் உங்களுக்கு தெரியும், பல இடங்களிலே பல அச்சமான சூழ்நிலையிலும் நாங்கள் பல கூட்டங்களை கட்சிக்காக நடத்திக்கிறோம். கட்சியினுடைய வெற்றி தான் எங்களுடைய மக்களுடைய வெற்றி என்ற ஒரு எண்ணத்தோடு நான் பயணிக்கிறேன். கட்சியின் தீர்மானத்துக்கு கட்டுப்பட்டே தீர்வேன்.
நிச்சயமாக அந்த நம்பிக்கையோடு, அந்த நம்பிக்கை ஒழுக்கீட்டோடு நீங்கள் பயணிக்க வேண்டும். அந்த பயணிப்பினூடான சேவை எங்களுடைய மக்களுக்கு ஒரு தேவையானதாக அமைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே எங்களுடைய வடலி ஊடக குழுமத்தின் வாயிலாக உங்களை வாழ்த்திக் கொண்டு, நேர்களே, இதுவரை இன்றைய நிகழ்ச்சியிலே எங்களுடைய முதலாவது நிகழ்ச்சியிலே சிறப்பு அதிதியாக வந்து கலந்து கொண்டு இவ்வளவு நேரமும் தன்னுடைய கட்சி சார்ந்த விடயங்கள், சமகால உள்ளக முரண்பாட்டு நிலைப்பாடுகள், தன்னுடைய கடந்த கால சேவைகள், உப தவிசாளரான ஒரு தன்னுடைய ஆளுமை செய்த அனுபவம் ரீதியான பல கருத்துக்களை ஒரு குறுகிய நேரத்திலே எங்களோடு பகிர்ந்து கொண்ட தினேஷ் அவர்களுக்கு எங்களுடைய வடலி ஊடக குழுமத்தின் வாயிலாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியிலே இன்னும் ஒரு அதிதியோடு சந்திக்கும் வரையில் விடைபெற்று செல்லலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி துஷ்யந்தன். வடலி ஊடக குழுவினரும் என்னை அழைத்தமைக்காக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.